Hi, welcome to my channel. First time என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன ரெசிபினா மீன் குழம்பு வித் ஹனி கார்லிக் ப்ரான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கை துருவின தேங்காவை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் 4 கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கை சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மசாலா நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இந்த டைமில் நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். மசாலாவில் ஆல்ரெடி உப்பு நம்ம ஆட் பண்ணதுனால பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் மீன் ஆல்ரெடி க்ளீன் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு கெட்டியானதும் க்ளீன் பண்ண மீனை ஒன்று ஒன்றா இப்போ குழம்புல போட்டுக்கலாம். 5 நிமிஷம் கொதிச்சாலே போதும், மீன் வெந்துடும். அவ்வளோதான், குழம்பு ரெடி. ஃபைனலாக கொத்தமல்லி தலையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான மீன் குழம்பு ready. Next honey garlic prawn ready பண்ணிக்கலாமா? ஒரு பவுலில் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ப்ரானையும் சேர்த்து ஈவனாக எல்லா இடத்துலையும் கோட் ஆகுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரான் மசாலாவை ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு சைடும் ஈவனாக குக் ஆனதுக்கப்புறமா இதை தனியாக எடுத்து வச்சுப்போம். இன்னொரு பேனில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் மெல்ட் ஆனதும் சாப் பண்ண கார்லிக் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கேப்சிகமையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சம் கேஷ்யூ நட்ஸும் ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரான் 65யும் இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு ஃபைனலாக 4 ஸ்பூன் ஹனியை ஊற்றி நல்லா பெரட்டி விடுங்க. ஒரு நிமிஷம் குக் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஃபைனலாக செசாமி சீட்ஸ் ஆட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்க அப்படின்னா சூப்பரான ஹனி கார்லிக் ப்ரான் ரெடி. இந்த ரெண்டு ரெசிப்பியும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.